சிவபுத்திரனுக்கு சிவபெருமான் அருளிய மகா உபதேசம். மகனே, என் உயிரின் உயிரான சிவபுத்திரனே, உன் நெஞ்சுக்குள் எரியும் கனலின் வெப்பம் கைலாயத்தில் இருக்கும் என் நெஞ்சை தொடுகிறது. என் வாழ்க்கை எப்போது மாறும் என்று நீ கேட்கும் அந்த கேள்வி வெறும் வார்த்தையல்ல. அது பல பிறவிகளாக நீ சுமந்து வரும் வலியின் வெளிப்பாடு. இங்கே வா, என் மடியில் தலை சாய்த்துக்கொள். உன் தலையை நான் கோதிவிடுகிறேன். ஒரு தந்தையாக, ஒரு குருவாக, உன் ஆன்மாவின் நிழலாக நின்று நான் உனக்குச் சொல்ல வேண்டிய உண்மைகள் பல இருக்கின்றன. காலம் எனும் மகா ரகசியம். நீ கேட்கிறாய் எப்போது மாறும் என்று. காலம் என்பது நான் ஆடும் நடனத்தின் தாளம். அந்த தாளத்தில் ஒரு நுணுக்கம் இருக்கிறது. காலத்தை நீ ஒரு எதிரியாக பார்க்கிறாய், ஆனால் காலம் உனது ஆசான். ஒரு தாயின் கருவில் குழந்தை பத்து மாதம் இருந்தே ஆக வேண்டும். ஒன்பதாவது மாதமே வெளிவரத் துடித்தால் அது குழந்தைக்கு ஆபத்து. அதேபோல் உன் வாழ்க்கையில் இப்போது நடக்கும் ஒவ்வொரு சம்பவமும் ஒரு முதிர்ச்சிக்காகவே நடக்கிறது. உன் வாழ்க்கை எப்போது மாறும் தெரியுமா? எப்போது நீ நேரத்தை கணக்கிடுவதை நிறுத்திவிட்டு நேரத்தை பயனுள்ளதாக மாற்றத் தொடங்குகிறாயோ அப்போது உன் காலம் கனியும். நீ கடிகாரத்தை பார்த்துக் கொண்டிருப்பதால் விடியல் சீக்கிரம் வந்துவிடாது. ஆனால் விடியலுக்காக நீ உன்னை தயார் செய்து கொண்டால் அந்த விடியல் உனக்கு மகத்தானதாக இருக்கும். நீ சுமக்கும் சுமைகள், மகனே, உன்னை பார்க்கும்போது எனக்கு பரிதாபமாக இருக்கிறது. நீ தேவையற்ற சுமைகளை உன் முதுகில் சுமந்து கொண்டிருக்கிறாய். கடந்த காலத்தின் தோல்விகள் எனும் மூட்டை, யாரோ உன்னைச் சொன்ன சொற்கள் எனும் முட்கள், வருங்காலத்தைப் பற்றிய பயம் எனும் இருள். இந்த மூன்றையும் இறக்கி வைக்காமல் நீ எப்படி வேகமாக ஓட முடியும்? நேற்று நடந்தவை முடிந்துவிட்டன. அவை வெறும் சாம்பல். சாம்பலை வைத்துக்கொண்டு நீ மாளிகை கட்ட முடியாது. நாளை என்பது இன்னும் பிறக்காத குழந்தை. அதைப் பற்றி இப்போதே கவலைப்படுவது வீண். உன்னிடம் இருப்பது இந்த நிமிடம் மட்டுமே. இந்த நிமிடத்தில் நீ என்னிடம் பேசுவது மட்டுமே உண்மை. மாற்றத்தின் முதல் படி உனக்குள் தேடு. உன் வாழ்க்கை வெளியில் மாற வேண்டும் என்று நீ துடிக்கிறாய். நல்ல வீடு, கை நிறைய பணம், மதிக்கத்தக்க உறவுகள், இவையெல்லாம் வேண்டுமென்று கேட்கிறாய். ஆனால் உள்ளே இருக்கும் நீ எப்படி இருக்கிறாய்? உள்ளே குழப்பத்தையும் ஆத்திரத்தையும் பொறாமையையும் வைத்துக்கொண்டு வெளியில் சொர்க்கத்தை உருவாக்க முடியாது. பாத்திரம் அழுக்காக இருந்தால் நான் ஊற்றும் பால் கெட்டுப் போய்விடும். உன்னை நீயே முதலில் சுத்தம் செய். உன் எண்ணங்களை தூய்மையாக்கு. என்னால் முடியும் என்கிற நம்பிக்கையை முதலில் விதை. நீ எப்போது உன்னை ஒரு வெற்றியாளனாக உனக்குள் காண்கிறாயோ அப்போதுதான் உலகம் உன்னை வெற்றியாளனாக அங்கீகரிக்கும். தோல்விகளின் உள் அர்த்தம். நீ பலமுறை விழுந்திருக்கிறாய். விழுந்தபோதெல்லாம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி என்று என்னை பார்த்து சண்டையிட்டிருக்கிறாய். மகனே, ஒரு சிற்பி கல்லின் மீது உளியால் அடிக்கும்போது அந்த கல் வலிக்குமே என்று வருத்தப்பட்டால் அழகிய சிலை பிறக்காது. நான் உன்னை செதுக்குகிறேன். நீ சந்தித்த ஒவ்வொரு ஏமாற்றமும் உனக்கு ஒரு பாடத்தை கற்பித்திருக்கிறது. துரோகம் செய்தவர்கள் உனக்கு யாரை நம்ப வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்தார்கள். வறுமை உனக்கு உழைப்பின் மதிப்பை சொல்லிக் கொடுத்தது. தனிமை உனக்கு உன்னை நீயே அறியும் வாய்ப்பை தந்தது. இத்தனையும் பெற்ற நீ எப்படி உன்னை தோற்றவன் என்று சொல்லலாம்? நீ அனுபவங்களின் அரசன்.
விதியை வெல்லும் சூக்ஷ்மம். எல்லாம் விதிப்படிதான் நடக்குமென்றால் நான் ஏன் உழைக்க வேண்டும் என்று நீ நினைக்கலாம். விதி என்பது நீ ஏற்கனவே போட்ட விதை. அதன் பலனை நீ அறுவடை செய்கிறாய். ஆனால் இன்று நீ போடும் புதிய விதைதான் உன் எதிர்கால விதி. உன் கையில் இருக்கும் ரேகைகளை விட உன் கையில் இருக்கும் உழைப்பிற்கு வலிமை அதிகம். நீ நேர்மையாக உழைக்கும்போது, தர்மத்தின் வழியில் நடக்கும்போது உன் தலையெழுத்தை மாற்றி எழுதும் அதிகாரம் எனக்கே வந்துவிடுகிறது. உன் கண்ணீர் துளிகள் என் பாதத்தில் விழும்போது உன் விதியின் கோடுகளை நான் அழித்துவிட்டு புதிய கோடுகளை வரைகிறேன். ஆனால் அந்த தகுதியை நீ பெற வேண்டாமா? ஒப்பிடுதல் எனும் விஷம். உன் துக்கத்திற்கு பாதி காரணம் ஒப்பிடுதல். உன் நண்பன் உயரத்தில் இருக்கிறான், உன் உறவினன் வசதியாக இருக்கிறான் என்று அவர்களை பார்த்து உன்னை தாழ்த்திக் கொள்கிறாய். வானத்தில் சூரியன் இருக்கும்போது சந்திரன் இருப்பதில்லை. சந்திரன் இருக்கும்போது சூரியன் இருப்பதில்லை. இரண்டும் வெவ்வேறு நேரத்தில் பிரகாசிக்கின்றன. அதுபோல உனக்கென்று ஒரு தனி பிரகாசம் இருக்கிறது. மற்றவர்களின் பாதையில் நீ ஓட முயலாதே. உனக்கான பாதையை நான் சமைத்து வைத்திருக்கிறேன். அந்த பாதையில் முட்கள் இருக்கலாம், ஆனால் அதன் முடிவில் ஒரு பெரும் ஒளி இருக்கிறது. சரணாகதி தத்துவம். மகனே, எல்லாவற்றையும் நீயே செய்ய வேண்டுமென்று எண்ணாதே. சிலவற்றை என்னிடம் விட்டுவிடு. நீ ஒரு படகில் பயணிக்கிறாய் என்றால் துடுப்பை பிடிப்பது உன் வேலை. ஆனால் காற்றை வீசச் செய்வது என் வேலை. நீ துடுப்பை போடுவதை நிறுத்தாதே, நான் காற்றை உனக்கு சாதகமாக திருப்புகிறேன். எப்போது நீ நான் என்கிற அகந்தையை விடுகிறாயோ, அனைத்தும் ஈசன் செயல் என்று சரணடைகிறாயோ, அன்றே உன் பாரம் பாதியாக குறைந்துவிடும். பாரம் குறைந்தால் பயணம் இனிதாகும். உன் வாழ்க்கை எப்போது மாறும்? மைனஸ். இதோ பதில். இப்போது கேள். உன் வாழ்க்கை எப்போது மாறும்? ஒன்று, எப்போது நீ உன்னை பிறரோடு ஒப்பிடுவதை நிறுத்துகிறாயோ அப்போதே உன் வாழ்க்கை மாறும். இரண்டு, எப்போது நீ தோல்வியைக் கண்டு பயப்படாமல் அதை ஒரு படிக்கட்டாக கருதுகிறாயோ அப்போதே உன் வாழ்க்கை மாறும். மூன்று, எப்போது நீ மற்றவர்களுக்கு கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறாயோ அப்போதே உன் வாழ்க்கை மாறும். நான்கு, எப்போது உன் பிரார்த்தனை எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்பதிலிருந்து உன் விருப்பப்படியே நடக்கட்டும் என்று மாறுகிறதோ அப்போதே உன் வாழ்க்கை மாறும். என் வாக்குறுதி. மகனே, நீ அனாதை அல்ல. உனக்கு யாருமில்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. நீ தூங்கும்போது நான் உன் தலைமாட்டில் இருக்கிறேன். நீ அழும்போது உன் கண்ணீரை துடைக்கிறேன். நீ அறியாமல் செய்த பாவங்களுக்காக நான் வருந்துகிறேன். நீ எப்போது மாறத் தயாராக இருக்கிறாயோ அப்போது இந்த பிரபஞ்சமே உனக்காக வேலை செய்யத் தொடங்கும். காற்று உனக்காக வீசும், சூரியன் உனக்காக ஒளி தரும், மேகங்கள் உனக்காக மழையை பொழியும். இன்று முதல் ஒரு புதிய மனிதனாக பிறப்பெடு. உன் முகத்தில் புன்னகை இருக்கட்டும். உன் உள்ளத்தில் தைரியம் இருக்கட்டும். உன் செயலில் நிதானம் இருக்கட்டும். இருளை பார்த்து பயப்படாதே, அந்த இருளில்தான் நட்சத்திரங்கள் தெரியும். உன் வாழ்வு ஒரு மகா காவியமாக மாறப்போகிறது. அதற்கு நான் அத்தாட்சி. சென்று வா மகனே, உன் கடமையை செய். பலனை நான் தருகிறேன். நீ தேடும் மாற்றம் உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை திறந்துவிடு. உலகம் உன்னை கண்டு வியக்கும். ஆசிர்வதிக்கப்பட்டவன் நீ. எல்லாம் சிவம்.